Ashmi அம்மா என்ன செய்கிறா?
சாமான் வாங்க.
சாமான் வாங்குறதுக்கு லைனில் நிற்கிறானே.
ஹலோ, நான் நான் கடைக்கு தான் கூப்பிட்டேன்.
தோசை, மற்ற வந்து பாலப்பம். அப்பத்தை நீங்கள் அங்கே பார்த்துக்கோங்க. பாலப்பம் எனக்கு வந்து மாம்பழ ஜூஸ், அஸ்மிக்கு வந்து தேசிக்காய் ஜூஸ். அவக்கு தேசிக்காய் ஜூஸ் வேணுமா அடம் பிடிச்சவா. மற்ற Subeshan சின்ன கடையாக இருந்தால் இன்றைக்கு எவ்வளோ பெரிய கடையாக வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் மேலேயும் இருக்குது பொருட்கள்.
அம்மா அம்மா அம்மா,
எலக்ட்ரிக் சாமான்கள், சமையல் சாமான்கள்லாம் நிறைய இருக்கு.
சின்ன பிள்ளைகள்ட்ட சைக்கிள்
சின்ன பிள்ளைகள முழு ஐட்டம் இருக்குங்க.
இது புதுசா வந்திருக்கு.
சைக்கிளா இது புதுசாக வந்துருக்கு. இது அஸ்மிட்ட தங்கச்சிக்கு வாங்குவோம். நல்லா இருக்கா அது போட்டது? ம், வாசமாக இருக்கா?
நல்ல வாசமாக இருக்கும்.
பஞ்ச வேலை செஞ்சிட்டீங்க. எனக்கு மட்டும் போடல, தனக்கு மட்டும் வாசனை திரவியங்கள்லாம் போட்டிருக்கிறேன். மனக்கு தான் பயங்கரம். நீங்க
கஜு பழத்தின சுளா மாதிரி இருக்கு. கஜு பழத்தின இது மாதிரி இருக்கு.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் என்ன பார்க்க போகிறோம்? என்ன பார்க்க போகிறோம்?
அந்த இதை எடுத்துருங்க ஜூஸ்.
ஜூஸ் எடுப்போம். சரி, ஓகே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு அம்மாச்சிக்கு வந்திருக்கேன். கூடுதலாக உங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு மூணு கிழமை பிறகு தான் வெளியில் வலிக்கிறது. வெளியில் வலிக்கிட்டா வந்து இங்கே சாப்பிட்டுட்டு போகிறது. என்ன Ashmi?
ம் அம்மா, உனக்கு தோசை வேணுமா?
அப்போ இப்போ வந்து எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க.
எனக்கு இந்த தோசையை தான், இந்த தோசையை தாங்க.
ம்,
ம்
உங்களுக்கு தோசை வேணுமா?
வேணும் ஏய், வேணும் வேணும் எனக்கு தோசை எனக்கு
ம், சரி தாங்க. வேணுமா? Ashmi அந்த இது இது யூடியூப்ல அந்த ஷார்ட் வீடியோக்களை பார்த்து பார்த்து இந்தியாவுக்கு அந்த கதை மாதிரியும் வருது, அந்த செயல்களும் அப்படி வருது. என்ன Ashmi? அப்புறம் உட்காருங்க, எத்தனை வாட்டி, இத்தனை தரம் இல்லை, எத்தனை வாட்டி. ம் ஓகே. பார்த்தீங்கன்னா அம்மாச்சி தான் வந்திருக்கோம். இன்றைக்குமே வந்து டவுனுக்கு நிறைய பொருட்கள் வாங்க வந்திருக்கிறோம். பொருட்கள் வாங்கிட்டு அப்படி அம்மாச்சிட்ட வந்து சாப்பிட்டு போமாண்டு. வளமையாக வந்து ஆர்டர் பண்ணுறதா நெய் தோசை, அஸ்மிக்கு நெய் தோசை, மற்ற வந்து பாலப்பம். அப்பத்தை நீங்கள் அங்கே பார்த்துக்கோங்க. பாலப்பம் எனக்கு வந்து மாம்பழ ஜூஸ், அஸ்மிக்கு வந்து தேசிக்காய் ஜூஸ். அவக்கு தேசிக்காய் ஜூஸ் வேணுமா அடம் பிடிச்சவா. மற்ற சுபேசனுக்கு வந்து தேன். என்ன Ashmi? ம், சாப்பிட வேண்டிய தோசை தருவீங்களா? தர மாட்டீங்களா? ஆ, சாப்பிட்டு நாங்கள் பொருட்கள் வாங்க போவோம். என்ன Ashmi?
Ashmi அம்மா என்ன செய்கிறா?
சாமான் வாங்க.
சாமான் வாங்குறதுக்கு லைனில் நிற்கிறானே.
ஹலோ, நான் நான் கதைக்கு தான் கூப்பிட்டேன். வா வா ஜனம் சாத்து வாவன் வீட்டை.
சஜய் சஜய் சஜய்
ஆ
காற்று அதை நாங்கள் தண்ணி பிடிச்சிட்டு வேணுங்க.
நான் சரி போயிட்டேன். ஓகே, இப்போ நாளைக்கு ஒரு நிகழ்வுக்காக நாங்கள் வந்து இப்போ அவையல் சொல்லியிருந்தவங்க முதியோர் இல்லத்துக்கு சாப்பாடு கொடுத்து கொஞ்சம் படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு. நாங்கள் வந்து இப்போ ஒரு டிபன் பாக்ஸும் என்ன Ashmi
உங்களுக்கு தெரியும்.
இந்த டிபன் பாக்ஸும் ரிம்போத்தலும் வந்து ஒரு ஆளுக்கு செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்படி பதினஞ்சு பேருக்கு கொடுக்க போகிறோம். இதை கொண்டே வீட்டை தான் பேக் பண்ணணும். பேக் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு காட்டுவோம். ஓகே, இதை வந்து நாங்கள் வளமையாக வாங்குற பிரியன் ஃபேன்ஸ் ஷாப்லாம் வாங்கி கொண்டு போகிறோம். அதை தான் உங்களுக்கு காட்டுவோம் மட்டும் வந்து நாங்கள் என்ன
அம்மஞ்சி பார்த்தீங்களா?
பிரியாணி வேன் ஷாப்பில் விலை குறைவுன்னு சொல்லுங்க.
ஓ அடிச்சதை விட எங்களுக்கு நல்லா விலை விலை குறைச்சி தெரியும். என்னன்னு சொன்னால் எல்லாமே அப்படித்தான் வந்து என்னன்னு சொல்றது, இது முந்நூற்றி எழுபத்தஞ்சு அடிச்சிருக்கு.
அம்மஞ்சி பார்த்தீங்களா? அம்மா அம்மஞ்சி பார்த்தீங்களா?
எவ்வளோ என்ன போடுறீங்க?
அம்மஞ்சி பார்த்தீங்களா?
முந்நூற்றி
எழுபத்தஞ்சு அடிச்சிருக்கு. எவ்வளோ போட்டு நீங்க?
இருநூற்றி எண்பது.
அம்மஞ்சி பார்த்தீங்களா?
இருநூற்றி எண்பது ரூபா போட்டிருக்கிறேன் எங்களுக்கு இந்த டிபன் பாக்ஸ்.
அம்மஞ்சி பார்த்தீங்களா?
இது ரிம்போத்தல். ஓய் ஆ இங்கே Ashmi ஏதோ ஒன்று எடுத்து வச்சிருக்கா, அதை காட்டுற மட்டும் தான் எடுத்து கொடுக்குறேன் இல்லைன்னா Ashmi? அப்படியே எல்லா பொருளுமே எங்களுக்கு வந்து அடித்த விலையிலேருந்து விலை குறைச்சி தான் தரது. அதனால தான் நாங்கள் இங்கே வாடிக்கையாளராக இருக்கிறோம். இதுக்குள்ள என்ன நான் தண்ணி போத்தல் வருமா உங்களுக்கு?
இதில் மூன்று செட் வரும், உள்ளுக்கு ரெண்டு வரும். அப்படியே ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இப்படியே இப்படி இப்படியே ஆயிரத்தஞ்சு ரூபாயா?
எடுத்து பாருங்க. ஓ, உள்ளுக்கு மூன்று பேரும் திறந்து பாருங்க.
கீழே கீழே விழுத்திடக்கூடாது. இது அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்குறேன், இன்றைக்கு தான் இதில் பார்க்குறேன்னு பார்ப்போம் நேரில்.
நல்லா கிண்ணத்திலேயுமே இருந்ததுமா.
திருநெல்வேலியும் இருந்ததா?
அந்த இதை ரிம அதை எடுத்துட்டு எடுங்க.
ம் இந்த இது இது Ashmi கேட்குறா.
ரைட்டு, எடுத்துட்டு அடுத்த திறந்து பாருங்க. உள்ளுக்கு அடுத்தது இருக்கு.
இதுக்குள்ள என்ன உண்டு? ஆ அதை திறக்காங்க அம்மா, அதை இருந்தா மூன்று போத்தல வேணா
ஆ, மூணு சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு.
நல்லா இருக்கேன் Ashmi. Ashmi அடுத்த வருஷம் பர்த்டே கப்பா வாங்கி தருவேன்.
திருப்பி திருப்பி திறந்து வாங்க.
இதுக்குள்ள வேற இல்லை வேற இல்லை சரியா? நல்லா அதுல இருந்து நிறைய பேர் பார்ப்பீங்க.
அம்மா இதுக்கு
ஏதாவது இப்படி தொகையா எடுக்கிறேன்னு சொன்னா வந்து வாங்க, விலை குறைவு.
அம்மா திருப்பி எந்த எனக்கு இருக்க திறந்துட்டாங்க.
உண்மையா அடிச்ச விலையில இருந்து நிறைய விலையில குறைச்சி தாரு.
நான் பார்க்க
எல்லாம் உண்டு தானே. ஓகே, இங்கே வந்து சாய்பாபா சிலையில் வாங்குனாங்க.
இல்லை, நான் திறந்து பார்க்க போறேன்.
இப்போ இனி இனியும் நிறைய திட்டங்கள் வரைக்கும் வந்து இங்கே தான் நாங்கள் வந்து வாங்குவோம். அதனால அண்ணாட்ட இது மட்டும் இல்லை, நாங்கள் ஃபேன்சி சாமான் வாங்க வாங்கினாலுமே நல்ல விலை குறைச்சி தான் போடுறது. ஏன்னா Ashmi கடையை காட்டுங்க.
ஓகே.
சின்ன கடையா இருந்தா இன்றைக்கு எவ்வளோ பெரிய கடையா வந்துட்டேன்னு. அது மட்டும் இல்லாம மேலேயும் இருக்குது பொருட்கள்.
அம்மா அம்மா அம்மா
ஆ கார்கள் எல்லாம் இருக்கு மேல, சின்ன பிள்ளைகள கார்கள் ஒரு காட்டிட்டு வரலாம் போல.
அம்மா
அது மேலே காட்டிட்டு வரட்டா?
ஆ எனக்கு கதைக்க தெரியாது, எனக்கு தெரியும்.
அவர் எல்லாம் கதை பாருங்க, அவரை கூட்டிட்டு
வாங்க.
கொஞ்சம்.
ஏ
என்ன
பாத்தீங்கன்னு சொன்னா இல்லை ஃபேன்சி சாமான்கள் வந்து வாங்க நல்ல விலை குறைவா இருக்குது. மற்ற நல்ல நல்ல டிசைன் எங்கேயும் என்ன நாங்கெல்லாம் உண்மையா போறது தெரியும். வவுனியா அங்கே இங்கே தான் உடுப்புகளுக்கு போனாங்க. ஆனால் ஃபேன்சி சாமான்களுக்கு வந்து இங்கேயே வந்து வாங்கிறது என்ன எல்லாம் இருக்குது, ஒரிஜினல் பொருட்கள் எல்லாம் இருக்குது. வாங்க எல்லா சாமானும் இங்கே இருக்கு.
எல்லா சாமானும் இங்கே இருக்குது.
மற்ற வந்து தம்பி தான் எங்களுக்கு காட்டு பேர். மேலே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப மேலே போனா அம்மா அம்மா அதை வாங்கித்தாங்க இதை வாங்கித்தாங்கன்னு சொல்லி கேட்டு இந்த கடையை பாத்தீங்கன்னு சொன்னா முந்தி சின்ன கடையா அங்க இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அது அப்புறம் ஒரு கீழே மட்டும்தான் இருந்தது. இப்ப மேலே எல்லாம் பொருட்கள் போட்டு வந்துடுச்சு. எலக்ட்ரிக் சாமான்கள், சமையல் சாமான்கள் எல்லாம் நிறைய இருக்கு.
சின்ன பிள்ளைகள்ட்ட சைக்கிள்.
சின்ன பிள்ளைகள முழு ஐட்டம் இருக்குங்க.
இது புதுசா வந்திருக்கு.
சைக்கிளா இது புதுசா வந்திருக்கு. இது அஸ்மிட்ட தங்கச்சிக்கு வாங்குவோம்.
ம்
தம்பி இங்க இதெல்லாம் கூடுதலா அங்க வவுனியா யாழ்ப்பாணம் மட்டும் போகணுமாங்க.
அம்மா நானும் காய் பார்க்கிறேன்.
இங்க மட்டும்தான் இப்படியான ஐட்டங்கள் இருக்கு. நல்ல நல்ல ஆ ஆ சரி தம்பிட்ட கேப்போம்.
அம்மா நானும் காய் பார்க்க போறேன்.
இது என்ன விலை எவ்வளோ தம்பி இது?
பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா.
ஆ அடிச்ச விலையில இருந்து குறைச்சி தருவேன் உங்களுக்கு.
ம்
அது மாதிரி நிறைய பைக் நிற்காங்க. பைக் நிற்கி, கார் நிற்கிது.
சரி ரித்திகிற பர்த்டேக்கு நாங்கள் எடுத்து கொடுப்போம். என்ன Ashmi வீடியோ கட் பண்ணிடுவோம்.
ரித்திகா கீழே அம்மா
வேணும்னு சொன்னால் வீடியோவில் சொன்னால் அப்புறம் இது இருக்காது.
அம்மா வச்சிருந்தேன் நான்.
அவருக்கு ஒரு விருப்பம் வேணும்னு சொன்னா இப்போ அஸ்மிக்கு வந்து மோட்டர் சைக்கிள் முதல் முதல் வாங்கி கொடுத்தது யாரு?
பிரசாந்த் பெரியப்பா
யாருப்பா? யாருமா?
பெரியப்பா.
பெரியப்பா. அதே மாதிரி ரித்திக்கு மோட்டர் சைக்கிள் வாங்கி கொடுக்குறோம் நாங்கள் தான். என்ன பாருங்க எல்லா பொருட்களுமே இருக்கு.
ம்
மிக்சி எல்லாம் எவ்வளோ தம்பி?
பத்தாயிரத்தி அறநூறுலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் இருக்குது.
ஸ்டார்டிங்கில் இல்லை.
நாற்பதாயிரம் வரையும் இருக்கு.
ம்
ஃபேன் இருக்குது, அவன் இருக்குது, சூட்கேஸ் இருக்குது.
அந்த அது எவ்வளவு?
அதான் பத்தாயிரத்தி அறநூறு அறநூறு நாலு கப் வரும்.
பத்தாயிரத்தி சரி இதோ
ம்
ஆ
அதுக்கு மட்டும்தான் நாலு கப் வரும். மற்றதுக்கெல்லாம் மூன்று கப்.
அப்ப
அதுக்கெல்லாம் சின்ன பிள்ளைகள் தான் இருக்குது. நீங்கள் ஆ அது கொம்பனி மாதிரி இல்லை சரி.
பத்தாயிரத்தி சொச்சமா?
அது நாங்கள் எடுத்தது என்ன கொம்பனி? சிசில்.
அது கூட அதுல கூட கூட Ashmi ஏதோ எடுத்து தந்திருக்கு சேசன் கையில வித்தியாசமான வித்தியாசமான பொருட்கள்.
அது கூட
அதான் அமர்த்திட்டு அப்படி கீழே விட்டிங்கன்னா
இந்த வேணும்.
ஆந்த எடுத்துட்டு வாங்க Ashmi.
ம்
சிறுவர்களுக்கான விளையாட்டு பொருட்கள் அனைத்தும்
பொருட்கள் இங்க வந்தீங்க, இந்த பிள்ளைகளை கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொன்னாங்க.
எல்லா ஐட்டமும் இருக்குது.
நல்லா ஐட்டம் இருக்கா? ஆனா நிறைய காசோட வரணும்.
அம்மா
ம்
ஓகே தம்பி, இது இதெல்லாம் குக்கர்கள், இது என்னது
சரி.
Pressure cooker நாலாயிரத்தி அறநூறுலேருந்து எட்டாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் இருக்குது.
pressure cooker ஆ இருக்கா?
ம்
நான் ஏதோ இட்டலி பானை வாங்கணும் நினைச்சேன். நான் இட்டலி பானை வளவு
அது மூணு சைஸ் இருக்குது.
ஆ
நாலாயிரத்தி அஞ்சூறுலேருந்து ஏழாயிரத்தி இருநூற்றம்பது வரை இருக்குது.
மற்றது மினி அந்த சின்ன சின்ன இட்டலி இது இருக்கு தெரியுமா? அது இருக்கா உள்ளுக்கு? அந்த
ரெண்டு ப்ரெஷர்
ம்
வாங்கி தானீங்களா?
அந்த செட்டை விட அது மற்றது நல்லா போல இருக்கு.
எது மற்றது?
அந்த இப்படி சுழட்டி எடுக்கிற ஆ
அந்த ஒன்று ஒண்டா போடுற இந்த இது போகணும், இந்த இப்படி சுத்தி விடுறது அது இருக்கா?
ம் அது இருந்தது நாலாயிரத்தி இரநூற்றம்பது ரூபா.
சுத்தி விடுற
அது இருந்ததா?
அது போயிட்டு
போயிட்டு ஓகே வாங்க. நிறைய பொருட்கள் வாங்க. ஐயோ அடிக்க போறாங்க கிடக்கா. நிறைய பொருட்கள் வாங்கத்தான் வேணும். இப்போ இல்லை, இப்போ நாங்கள் வேறு அளவலாக வந்துறாங்க. அப்புறம் சுயசனை கூட்டி கொண்டது வாங்குவோம். வேணா வாங்க போ.
சரி போம்மா. இல்லை
வா தம்பி. வாலியில் எவ்வளோ? வாலி
வாடி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரைக்கும் இருக்குது.
எவ்வளவு? இது இந்த இந்த வாலி மற்றது இப்போ சாப்பாடு கொண்டு போடுறதுக்கு மூடியெல்லாம் போட்டு இரும்பு வாளியில் எவ்வளவு?
அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. அது ஆயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு.
இப்போ நாளைக்கு வாளியில் போட்டு தான் சாப்பாடு கொண்டு போகணும்.
வாங்க Ashmi.
ஓகே காட்டுங்க. ஓகே மற்ற அந்த கீழே போய் பார்ப்போம். உங்களுக்கு மேலே வேணும்னு சொன்னால் இங்கே வந்து வாங்க. அனைத்து பொருட்களும் இங்கே இருக்கு. எலக்ட்ரிக் மற்றது இது எவ்வளவு?
நான் விளையாட்டு சாமான விட்டு வாங்க Ashmi.
அலமாரிக்கு பதிலாக எவ்வளவு?
ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றம்பது சின்னம்.
இது எவ்வளவு?
பத்தாயிரத்தி பதினோராயிரத்தி எண்ணூறு.
இதோ ஒரு அஞ்சு இருக்கிறதோ
ம் ம்
பரவாயில்ல.
ம் Ashmi அந்த இது விழுந்துட்டு எடுத்துடும்.
பத்து எண்ணூற்றம்பது அப்படி வரும்.
அது அந்த இதா?
ம்.
வாங்கலாம் போல.
ம் புற புற வந்து வேண்டுவோம் இப்போ.
போமா. ஆ நல்லா இருக்கு. வாங்க வாங்க போ. ஓ இப்போ நாங்கள் போவோம். ஆ
சரி
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டவுனுக்கு போயிட்டு வந்தோம். டவுனுக்கு போய் வந்து சமைக்கலை, உங்களுக்கு தெரியாம அம்மா இல்லை, அக்கா விட்ட போயிட்டா. அப்போ டவுனுக்கெல்லாம் போயிட்டு வந்து இருக்கேன். என்னுடைய கணவர், ஆசை கணவர் எனக்காக என்ன செஞ்சு தந்திருக்கேன் பாருங்கோ. இன்றைக்கு
உனக்கா உனக்கா இல்லை Sagi, பசிக்கு எங்களுக்கு.
என்ன சேசன் உங்களோட கதை? ஆ நானும் நல்லபடியா பாசமா சொல்றேன், எனக்காக என்ன எனக்காக இல்லையா பசிக்கா. அப்ப இந்த கேவலங்கட்ட நூடுல்ஸை நான் சாப்பிடணுமா? ஆ நான் நினைச்சேன் ஆசையா எனக்காக செஞ்சு தந்தேன், அந்த எனக்காக இல்லையா? ஆ பாருங்க நூடுல்ஸை அவர் அங்காண்டு இப்படின்னு சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். நல்லா இருக்கா?
ம்
பாப்பா நான் சாப்பிட்டு பார்க்குறேன். சரியா? கொச்சி மிளகாய் எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க. ம் ஓகே சாப்பிட்டு பார்ப்போம். நல்லாவா இருக்குது?
ம்
இது நல்லாவா இருக்கு? ஆ நான் செய்கிற சாப்பாட்டுக்கு ஈடாகுமா இது?
ஐயோ ஐயோ கடவுளே.
ஆ அவர் நல்லா இருக்குமாம், சாப்பிட்டு பார்க்கணும்.
சும்மா சொன்னா சத்தியமாவே நல்லா இருக்கு. நூடுல்ஸ் பெருசாக நான் சாப்பிட்றல, ஆனால் இன்றைக்கு நல்லா இருக்கு, சாப்பிட்றேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. பசியும் தானே. ம் சூப்பராக இருக்கு. அதோட நாங்கள் அந்த லைட் போட்டோம் நல்லா கிளியராக இருக்கு. என்ன ம் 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 பார்த்தீங்களா? ஆசை கணவர் எனக்கு ஆசையில் பசிக்கு ஆசை செஞ்சிருக்கிறார். ஆனால் சூப்பராக இருக்கு. ம் சாப்பிடுவோம். ஓகே, தானே செஞ்சு தானே சாப்பிட்ற. எப்படி இருக்கு? நீங்கள் ஏதோ எல்லாம் போட்டீங்க அதுக்குள்ள எனக்கு தந்துட்டு.
அதெல்லாம் கண்ணு நாள் கிடக்குதே, போட்டு பார்ப்போம் வந்து போட்டு.
என்னது
அது என்ன வாசனை திரவியம்,
வாசனை திரவியமா? நல்லா இருக்கா அது போட்டது? ம் வாசமாக இருக்கா?
நல்ல வாசமாக இருக்கும்.
பஞ்ச வேலை செஞ்சிட்டீங்க. எனக்கு மட்டும் போடல, தனக்கு மட்டும் வாசனை திரவியங்கள்லாம் போட்டிருக்கிறான். வாசனை திரவியம் பண்ணால் அதுக்கு என்ன வர்றது? அந்த மிளகு, கட்டர் தூள் என்ன எல்லாம் போட்டு வர்றது. ஓகே, சாப்பிடும். சாப்பிட பார்த்தீங்களா சாப்பாடை? ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டவுனுக்கெல்லாம் போய் வந்துட்டோம். நாங்கள் சொன்னாங்க பொருட்கள் வாங்க போகிறோன்னு சொல்லல உங்களுக்கு என்னென்னு சொன்னால் நாளைக்கு ஒரு விசேஷம் உண்டு. ஆனால் வந்து நாளையான் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க என்னென்னு. போய் நல்ல மரக்கறியெல்லாம் வாங்கி கொண்டு வந்துருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மரக்கறி கடையை போய்க்க வந்து இப்போவே சுவேசனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தூரியம் பழத்தை வந்து நாங்கள் மரக்கறி கடையில் கண்டு நாங்கள் பார்த்துட்டு நான் வந்து இது உண்மையிலையுமே வந்து இது நான் வந்து ஒரு நாள் கூட சாப்பிட்டதில்லை, இது வரைக்குமே வந்து சாப்பிட்டதில்லை. ஒருக்கா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஜூஸ் குடிச்சேன் நான்.
புதுக்கடையில் போய் ஜூஸ் குடிக்க போய் அந்த அந்த மனமே வந்து ஒரு வித்தியாசமா இருக்கும். இப்போ எங்களுக்கு அந்த கொண்டு வரவே எங்களுக்கு அப்படி ஒரு என்னன்னு சொன்னா அந்த மன வித்தியாசத்துல நாங்கள் வந்து அந்த ஜூஸும் வாங்கி குடிக்கல, பார்த்துட்டு விட்டுட்டேன்.
ம்
இன்றைக்கு வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். எங்களை விட ஒரு தடவை சாப்பிடல இந்த பழம் என்னன்னு சொன்னா அவங்க தெரியும். ஆனா வந்து இது வந்து என்ன ஸ்பேசன், ஃப்ரூட்களின் ராஜா, என்ன பழங்களின் ராஜா அதானே அப்படிதான் சொல்றாங்க, கிங் Fruit அப்படின்னு சொல்லி.
ம் அப்படி தான் சொல்லுவாங்க.
என்ன அப்ப இதை வந்து நாங்க இன்றைக்கு என்னன்னு சொன்னா
ஒரு ஒரு நாளும் இப்படி பழமாக சாப்பிட்டு பார்க்கல, அதான் பழமாக சாப்பிட்டு பார்ப்போம்னு ஒரு வேண்டின்னு வந்தது.
அப்ப காயா சாப்பிட்டு பார்த்தீங்களா?
ஜூஸ் குடிச்ச நாங்கள் இப்படி பழமாக வேண்டி சாப்பிட இல்லைல்ல, அதான் இருக்கா வேண்டி சாப்பிடணும்.
பழமா வாங்கி சாப்பிடல. அந்த என்ன சொல்லுங்க, அப்ப எல்லாரும் சாப்பிட இந்த வீடியோக்களை பார்க்க எனக்கு வந்து ஒரு ஆசை சாப்பிடணும்னு சொல்லி அந்த கூடுதலா அந்த வீடியோக்களில் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதை எடுத்து நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாங்க. எங்களோட அண்ணா இருக்கிறான்ல, அண்ணா நல்லா சாப்பிடுவான். இது சொல்றோம் வந்து அது என்ன டேஸ்ட்ண்டா அது தனி டேஸ்ட், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் Sagi நீங்க மணக்குதுன்னு சொல்ற நீங்க அது ஒரு தனி டேஸ்ட், நீங்க சாப்பிட்டீங்கன்னு சொன்னா விடவே மாட்டீங்க அப்படி இப்படின்னுவான். அப்ப நாங்க இப்ப நாங்க புதுசுதானே, நான் பாத்தீங்கன்னு சொன்னா சொப்பி எல்லாம் கொண்டு வந்து மனத்துல ஆனா சாப்பிட்டு பார்க்க போறேன். எதையுமே வந்து நான் சாப்பிட சாப்பிடாம இருந்த பழம் இல்லாட்டி சாப்பிடாத பொருள் ஒன்றும் ஒன்றும் இருக்கக்கூடாது. அதை வந்து நான் சாப்பிட்டு பார்க்கணும். பிடிப்பு மவுத் பேசேன்.
ஆ சரிங்க நீங்கள்
அப்பா நீங்களும் வாங்க. ஏ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லட்டான். என்னன்னு சொன்னா இந்த சரியான முள், இந்த முள்ளு வந்து சரியான கூர், பார்த்து தான் நாங்கள் வந்து எடுக்கணும்.
ம் கொடுங்க சரிங்க பாப்போம்.
ஆனா இந்த வீடியோ கொண்டுகிட்ட கண்ணால் நல்லபடியா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லையா? சாப்பிட்டு பாருங்க. மனக்கு தான் பயங்கரம். நீங்க மனம் இல்லாம சாப்பிடக்கூடாது தான்.
என்ன
இனிப்பு எப்படி இருக்கும்?
மா மாதிரி இருக்கா? என்ன சரி
என்ன மாதிரி பேச
கஜு பழத்தில் சுளா மாதிரி இருக்கு. கஜு பழத்தில் இது மாதிரி இருக்கு.
சாப்பிடு சத்தானமா? ஏ
வாங்க சாப்பிட்டு பாருங்க.
வா
என்ன தன்மையை காட்டுது? உப்பு கிப்பு என்னாச்சு?
மா மாதிரி இருக்குமா?
உப்பு குப்பு ஒன்றும் தெரியல, சாப்பிட்டு பாருங்க. எங்க பார்த்து சாப்பிடுங்க.
ம் நீங்களே சாப்பிடுங்க. சஜியே ஃபுல்லாக சாப்பிட முடிப்பா.
ஆ எப்படி இருக்கு?
இப்படி இருக்கு,
வித்தியாசமான
ம் ம் சஜியே சாப்பிட முடியுங்க.
இல்ல. அப்ப எப்படி இருக்கு
இனிப்பு இருக்கு, அந்த மனம் ஒன்று தான் இருக்கு.
அது மனசுல
அந்த மனம்? அப்ப மூக்க பத்தி சாப்பிட்டு பாருங்க.
இனிப்பு ஓகே,
அது வாயிலேயும் அந்த இது தெரியுதானே கடிக்க.
இனிக்குது.
சஜியே ஃபுல்லாக சாப்பிட முடிய போறா.
இல்ல இந்த பழம் கூடாத பழமோ இல்லாட்டி இப்படித்தானோ?
சரி, இப்படித்தாங்க.
ம் சரி இதெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க. மலம் மலம்
இதை பற்றி அவட்ட
ஆ பேச நல்லா இருக்கு. பேசும்
நல்லா இருக்கா? சாப்பிடுங்க ஃபுல்லாக.
மூக்க பொத்திட்டு சாப்பிடுங்க.
ம்
எப்படி இருக்குப்பா
இனிப்பாக இருக்கு, மனம் ஒன்று தான் கொஞ்சம் வித்தியாசமான மனம். இது என்னென்னு சொல்கிறதுமா சத்து
பழம்?
சூரியன்
இது வந்து கிங் Fruit ன்னு சொல்றது,
பழம்.
பழத்தின் பழங்களின் ராஜா. இது வேந்தன்னா அந்த கடையில வாங்கினாங்க.
என்ன சொன்ன?
அது மனம்னு சொல்ல அவர் சொன்னார், அந்த மனமே அப்படித்தான்
ஆ
சரியான சத்தன்னு சொன்னாரா?
நல்லா இருக்கும்.
ம்
ஐயோ ம்
சேசன் டக்குன்னு சாப்பிட்டோன்னா அப்படி கொமட்டுது மேலே. அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு வர
லோகினை கொடுக்க போகிறோம். வீடியோ கால் இது எப்படி வீடியோ படம் நல்லா அந்த சொல்லுவேன். இதுதான் பெஸ்ட் படம்.
பாருங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு வாங்க. ஓகே மாதிரி இருக்குல்ல?
வனிலா திரும்ப இருக்கா?
சரி, அது நார்மலாக சாப்பிடுவோம்.
இல்ல அந்த டக்குன்னு ஓ போக போக நல்லா இருக்கு.
மெது மெது அப்படி அது அஞ்சு இனிப்பாக இருக்கு. நல்ல இனிப்பு என்ன
ம் இல்லாட்டி அந்த அந்த மேல் மேல் மனம் தான் அப்படியோ?
தம்பி?
இந்த தோலை உரிச்சு சாப்பிட்டா.
இதா பழம். இந்த பழத்தை பாரு ஐயா.
என்ன உங்களுக்கு எப்படி பழம்? நல்ல பழமா?
ம்
எப்படி இருக்கு பாக்க போக போக?
அப்போ
ஓகே, அந்த ஃபர்ஸ்ட் டைம் வாயில வைக்க வந்து அந்த மனம் வந்து ஒரு வித்தியாசமான
கபில் சாப்பிட்ற கூட தம்பி.
ம்
டக்குன்னு அந்த கப்பன்னு மூக்கு கடிச்சானா சாப்பிட சாப்பிட நல்லா இருக்குமே.
ஆ
ஓகேயா இருக்குது. ஆனால் இருந்தாலும் கணக்க சாப்பிடல, அது காணும் எனக்கு.
ஆ ஆ ம் நல்ல மாம், உங்களுக்கு சாப்பிடுங்க.
என்ன காணும்? நீங்கள் சாப்பிடுங்க. என்ன காணும்?
ஆம்பளை பிள்ளைக்கு நல்ல மாம்.
ம் என்ன காணும்?
ம்
காணும் காணும்.
சேசன் நான் அதான் அந்த சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்க தான் தெரியும்.
ம் ம் காணும் காணும் காணும். என்ன காணும்? என்ன காணும்?
இதான் முதலாதரம் ட்ரை பண்றேன். ஆனா உண்மையா வந்து அந்த மனம் எப்படி வயிற்று கொண்டு வந்தேன் நான் வரைக்கும் அப்படி கொமட்டி கொண்டு வந்தது.
ம்
இந்த உடனே சாப்பிட டக்குன்னு டக்குன்னு அந்த பிரிச்சுட்டு டக்குன்னு எடுத்து வாய்க்குள்ள வைக்க மனம் டக்குன்னு குப்பை அடிச்சாது. போக போக மணக்கேல. இப்ப மணக்காரு பாருங்க,
இப்போ மனம் தெரியலை.
மணக்கலையில. அது அந்த பிரிச்சு கொஞ்சத்தால அந்த மனம் தெரியல.
ம்
ம்
நான் ரெண்டு சாப்பிட்டேன் காணும். ஏன்னா
ம் நல்லா தான் இருந்த பழம். சாப்பிடாக்க சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. கூடுதலானாக்கள் இந்த மனத்துக்கு தான் சாப்பிட்றேன் இல்லைண்ணா. ம் பாருங்க, நானே அந்த முதல் வாய் எடுத்து அப்படியே துப்பிட்டேன். இப்ப வந்து சாப்பிடணும்னா நல்ல டேஸ்டா இருக்கு பழம்.
ம்
நிறைய சாப்பிட்றாவா?
ம்
சரி, என்ன செய்யணும்?
சேசன் சாப்பிடுங்க சேசன், ரெண்டு பழம் எடுத்து.
ரெண்டு பழம் வேண்டாம் இன்னும் அது ஒரு வரி தான் இருக்கு இங்கே.
ம்
ஓமையா. ஓ சரி, அப்படி நான் புறம் எடுக்கட்டா?
இன்னும் ஒரு வரி தான் இருக்குது.
இந்தாங்கப்பா.
அம்மாக்களுக்கு ஒரு கொஞ்சம் வைங்க.
வைங்க புறம் சாப்பிடுவோம்.
என்ன அந்த அந்த ரெண்டும் தான் கிடக்கு. வைங்க புறா சாப்பிடுவோம்.
அண்டா வேற இல்லை, நாங்க வாங்குவோம் நாளைக்கு. நாங்க எடுங்க, அதை எடுங்க எடுங்க.
மேல் தோலை ஒதுக்கணும் போல இருக்குங்க.
இல்ல இல்ல
ஓ
ம் ம் ம்
இல்லையா?
ஒன்றும் நல்லா பிஸியாக இருக்கு
ம்
போக போக தான் அந்த ருசி வந்து தெரியுது.
இல்லை, இந்த மேல் தோல் இருக்குல்ல, அதுதான் மணக்குது.
ம்
ஹலோ.
ஓ
இந்த இதுதான் மனம் சேசன், இந்த கோ அந்த கோது தான் மனம்.
இல்லை, இந்த மேல் தோல் தான் மணக்குது. நீங்கள் வேணுமெண்டா பாருங்க.
உடைச்சோன வந்து கொஞ்சத்துக்கு மனமே இருக்கு, அதுக்கு பிறகு மனம் இல்லாம போயிட்டு.
சரி, என்றாலும் இன்றைக்கு சாப்பிட்டு பார்த்தாச்சு இந்த பழத்தை.
உண்மையா சாப்பிட்டு பார்த்தாச்சு.
ம்
ஒரு நாளும் சாப்பிடாத பழம் வந்து சாப்பிட்டுருக்கேன். பரவாயில்ல, ஓகே, நல்லா இருக்கு.
இதே சில பேர் எப்படி சாப்பிடுவாங்களே, நான் வீடியோக்குள்ள நிறைய பார்த்துருக்கேன்.
ம் ஆசையா இருக்கும் பார்க்க. என்னண்டு இல்லையோ?
ஆசையாக இருக்குமா இப்படி பிணைஞ்சு அடிச்சு
ஆ எனக்கு சாப்பாடு வீடியோ பார்த்து பிணைஞ்சடிச்செல்லாம் சாப்பிட பார்த்தா அப்படித்தான் இருக்கும்.
அப்படி தான் சாப்பிடுவாங்க. பார்க்கலையா இந்த தூரியம் பழத்தை?
நான் பார்த்துருக்கேன் அப்படியே சூ சூரியன் பழத்தை.
ம்
ம் ம் நல்லா இருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மனம்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. என்னன்னு சொன்னா மனம் இருக்குது. அதை நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா மனம்னு சொன்னா கொஞ்ச நேரம் மூக்கை கட்டுப்படுத்திட்டு என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் பிரிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறீங்கன்னு சொன்னா மனம் எல்லாம் போய் போயிட்டு என்ன மனம் போயிட்டு இல்ல.
வெளியே வச்சு சாப்பிட்றபடியா மனம் தெரியல.
ஆ
இதே வீட்டுக்கு வச்சு சாப்பிடுவோம்னா மனம் தெரியும். இந்த இது காற்றுக்கு அடிச்சிட்டு போயிடும்.
என்ன என்ன தெரியுமா சம்பல் வாயில வச்சோட துப்பின்னு தெரியுமா?
ம்
அது டக்குன்னு அழிச்ச மனம் மனம் அப்படி. ம் பத்தாவதுக்கு மணக்குமோன்னு சொல்லி சொப்பினி எல்லாம் போட்டு கொண்டு வந்துருக்கேன்னா ஓகே நல்லா இருக்கு.
ம்
புதுசா வந்து ஒரு பழம் ஒன்று ட்ரை பண்ணியிருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி நான் சொன்ன மாதிரி கொஞ்ச நேரம் பிரிச்சுட்டு கொஞ்ச நேரம் மனமெல்லாம் போக விட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். என்ன செய்வோம், வீடியோ முடிப்போமா?
ம்
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா அதே போல் இன்றைக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அதோட வந்து நாளைக்கு நிறைய வேலைகள் இருக்குது. நாளையான் வீடியோவில் வந்து பார்த்து கொண்டிருங்க என்னென்ன சம்பவம்னு சொல்லி. அதெல்லாம் நல்ல ஒரு சம்பவங்கள் என்ன எல்லாமே வந்து பிரியோசனமாகவும் நல்ல நன்மையிலும் வந்து அந்த இப்போ ச நாளையான் வீடியோக்களில் இருக்குது, பாருங்க. அதே போல் வந்து இன்றைக்கு வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ஒரு புதுவித அனுபவத்தோடு இன்றைக்கு இருக்கிறேன்.
இந்த பழத்தை சாப்பிட்டு பார்த்தது.
இந்த சாப்பிட்ட அந்த பழத்தை சாப்பிட்ட வந்து எத்தனை வயசு? ரெண்டு பேருக்குமே இருபத்தி ஆறு வயசு. இருபத்தி ஆறு வயசுக்கு இன்றைக்கு தான் இந்த பழத்தை சாப்பிட்ட வந்து ஒரு புதுவித அனுபவம். உண்மையாக நல்லா இருக்கு. அதே போல் வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோக்களுக்கு நல்ல சப்போர்ட் தாரணும் என்ன, உண்மையாக நல்ல சப்போர்ட் தாரீங்க.
ம்
அதே மாதிரி உங்களை சொன்ன மாதிரி தான் இனி இனி வரும் காலங்களில் வந்து பிடிச்ச மாதிரி வீடியோக்கள் போடுவோம். இப்போ வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும். நான் உங்கள் Sagi.
நான் Subeshan.
பாய்.
பாய்.